ஐயா சிவாய நம ஐயா, சொல்லுங்க.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க ஐயா.
கைலாயம் கைலாயம் சொல்றாங்களே, அது எங்க இமயமலை தான் இருக்கும். ரஜினி போறாரு, அண்ணாமலை போறாரு.
ஏன்? சரி.
நான் படிச்சது, நான் தெரிஞ்சுட்ட வரைக்கும் வந்து தலை உச்சியில தான் இருக்கு இமயம் சொல்லி சொல்றாங்க.
ம். சரி.
இவங்க இமயமலைக்கு போறேன்னு சொல்லி அங்கெல்லாம் போறாங்களே, அங்கதான் இருக்கா உண்மையா?
ம். அப்படி கிடையாதுயா. கைலாசங்கிறது இப்போ பூலோகம், பூமி ஒரு உலகமா? பதினாலு பதினாலு உலகம் இருக்கு. அதுல கைலாசம் ஒரு உலகம், மேலோகம் பரத்துல இருக்கு, இங்க கிடையாது.
மேலன்னா அதுதான் எங்கன்னு கேக்குறேன்.
அது மறைபொருள், மறை உலகம். இந்த கண்ணுக்கு புலப்படாது, ஆத்மாவுக்கு தான் புலப்படும் அந்த உலகம். கண்ணுல நீங்க பார்க்க முடியுமா கைலாசத்தை? செத்தாதான் தெரியும் கைலாசம்.
ஆ.
இது சும்மாங்க. ஏங்க, இது ஈசன் வந்து அமர்ந்த இடம், அவ்வளவுதான். இமயமலைங்கிறது சிவபெருமான் அமர்ந்த இடம், அவ்வளவுதான். அங்க சிவபெருமான் அங்க என்ன வீடு கட்டி என் குடும்பத்தோட வாழ்ந்துட்டே இருக்காரு அப்படி கிடையாதுங்க.
ம். ஆ.
இமயமலைங்கிறது பூமியில ஒரு மலை, அவ்வளவுதான். அங்கெல்லாம் சிவன், அங்க வந்து சிவன் வந்து அமர்ந்த இடம் தானே ஒழிய, எம்ப எங்க அப்பா எங்க அப்பாவுடைய உலகம் அது ஒரு உலகம்.
ம்.
இந்த பூமியை விட பெரிய உலகம் அது. நல்ல ஆத்மாக்கள் அடியார்கள் கூட்டம் அங்க எங்க அப்பனை தினமும் புகழ்ந்து பாடக்கூடிய இடம் அது. பொன் பொன்னுலகங்க, பொன்னுலகம், பொன்னுலகம் கைலாசத்துல.
அப்படி பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சுந்தரேஸ்வரர் இருக்காரு. இல்ல மதுரை மீனாட்சி கோயில்ல சுந்தரேஸ்வரர் இருக்காரு, கபாலீஸ்வரர் இருக்காரு.
இது வந்து இதெல்லாம் சாமி திருவிளையாடல் நடத்தின இடங்க. ஒவ்வொரு இடமும் சாமி வந்து திருவிழா இறங்கி வந்த இடம், அவ்வளவுதான்.
அதை இதெல்லாம் உட்கார்ந்த இடம்.
இதெல்லாம் உட்கார்ந்த இடம் தானே ஒழிய இது வந்து உலகம் கிடையாது. அது ஒரு உலகம். ஏங்க, அதாவது அடியார்கள் கூட்டம் எல்லாம் அங்கதாங்க வாழ வைக்காரு. அங்கதான் ஆத்ம வாழ்வு கொடுக்காரு, ஆத்ம ஜோதி. அங்க வந்து ஐயோ ஒளி உடம்பு, இந்த மலஞ்சலம் கழிக்கிற உடம்பு கிடையாதுங்க. அந்த மாமிச பிண்டமே இங்க கிடையாது.
ஆ.
நமக்குள்ள இருக்க ஒளி உண ஒளி உடம்பாகிய மெய்யுடம்பாகிய உண்மையான உடம்பாகிய அந்த ஆத்மா, அப்பாவை தேடுற ஆத்மா அடியார்கள் கூட்டம் அங்க போகு, அங்க போகிறாங்க, அங்க வாழ்றாங்க.
சரி.
புரியுதா உங்களுக்கு? அது சாமி அங்க தினம் கைலாய வாத்தியம் நடக்கும். சாமியை சொல்றாருலா, தேவ தேவர் கூட்டத்திலே என் திருச்சங்கு தான் முழங்கும், வேகம் வந்தால் தீராது கற்பித்தேன் என் மகனே.
ம்.
எங்க அப்பன் சொல்றான், அவனே பாடுறானே, சிவபெருமானே சொல்றானே.
ஆ.
தேவதேவர் கூட்டத்தில் திரு அங்க கைலாய வாத்தியம் அங்க தினம் சங்குநாதம் முழங்கங்க. ரொம்ப பவித்திரமான இடங்க அது.
ஆ.
அந்த உலகம் நீங்க ஆத்மாவை தேடுனீங்க உங்களுக்கு அப்பா காட்டுவான். அது ஒரு உலகம், புரியுதா உங்களுக்கு?
ஆ.
பதினாலு உலகத்துல அது ஒரு உலகம், சரியா? சாமியே சொல்றாளா, ஈரேழு உலகம் உண்டு அதை எடுத்து சொல்வார் யார் மகனே. ஈரேழு பதினாலு உ- உலகம் இருக்கு. பதினாலு உலகத்துக்கும் யார் இறைவன்? எங்க அப்பன் தான் இறைவன்.
அப்ப இமயமலையில இருக்கிறதா?
ஏங்க அது வந்து இப்ப நீங்க இப்ப நீ சொன்னீங்களா மதுரையில ஒரு சிவன் கோயில் இருக்கு, அந்த மாதிரி இமயமலையில ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உத்தரகாண்ட் இதெல்லாம் கோயில், அவ்வளவுதான்.
ஆ.
அறியாமையில இருக்க கூட்டங்க, அவங்க என்ன சொன்னாலும் புரியாது. அதனால இங்க பாருங்க, உண்மையான உலகம் உனக்குள்ளதான் இருக்கு, நமக்குள்ளதான் இருக்கு. தேடணும், தேடும்போது நமக்கு அந்த உலகம் புலப்படும். பதினாலு உலகம் இருக்குங்க.
சரி. சரி.
பித்ருலோகம் இருக்கு, சரியா?
அதனால இங்க புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் புரியாம இருக்காங்க. இங்க பதினாலு உலகத்துக்கு இறைவன் யார்? எங்க அப்பா சிவபெருமான் தான் சொன்னான், கண்ணுக்குள் மணியையான காரண குருவேனியான விண்ணுக்குள் எவர்க்கும் ஞான வெளிச்சுடரான மூர்த்தி ஒன்றுக்குள் ஒன்றாகி உலகம் ஈரேல் அனைத்தும் காக்கும் அணுவுக்கும் கடந்த ஜோதி அறிவுள்ள மரியாதை தான். அணுவையும் கடந்த ஜோதி அவன். புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அணு கண்ணுக்கு புலப்படுமா? அந்த அணுவுக்கே கடந்த ஜோதி அவன். எந்த கருவிக்கும் அவன் புலப்பட மாட்டான். நம்ம கண்ணுக்குள் ஒளியா இருக்கான். நம்ம கண்ணுக்கு வெளிச்சம் யாரு? எங்க அப்பன். அவன் தான் உங்களுக்கு பார்வையை கொடுக்குறான்.
ஆ. ஆ.
பதினாலு உலகங்களுக்கு பதினாலு உலகங்களுக்கும் இறைவனா இருக்கிறான். அததான் மோட்ச
அகார உகார ஓம்கார பிரணவாகாரம்.
உம் அததான் சொல்றான்ல, மோட்ச உயிர் மோட்ச உம்
இடது, உகாரம்னா வலது, மகாரம்னா நெத்தி புட்டு, அதான் மகர ஜோதி.
ஏங்க அகார அதுதாங்க அகாரம் மகார வரிசை உகார வரிசை எல்லா வரிசையும் அவன் தான்.
மகரம்னா மகர சபரிமலைக்கு ஓடுறாங்க, நெத்தி பொட்டுக்கு மத்தியில் இருக்கு மகர ஜோதி.
அகார தெரும்பாங்க அதை. உம் நீ எங்கேயும் போக வேண்டாம். அதை தான் அதே எங்க அப்பன் ஏங்க அதை தானங்க எங்க அப்பன் சொன்னா, மூக்கு சுழி, அதான் சிவபெருமான் சொல்றாங்களா, மூக்கு சுழியும் முச்சுளியும் முத்தி முத்தி நோக்கு சுழியாய் நேர் நில்லு என் மகனே பரமான பட்டணத்தில் பார்வை கொண்டே நாட்டி சிரமானது விரித்து சிறை போல் இரு மகனே.
ஆ.
சிவபெருமான் சொல்றான், பிள்ளைகளே நெத்தி புறத்துக்கு மத்தியில் ஆத்மா இருக்கு, அந்த பரமான பட்டணம் தெரியும், உங்க பார்வையை உள்ள செலுத்துங்க, அப்பா தெரியுமேங்க.
ம். ம்.
இங்க யாரு தேடுறா? சாமியார்களாலே முடியல. இன்னைக்கு எத்தனை சாமியார்களோ உபதேசம் பண்றாங்கன்னு ஜெகத் ஜத் சத்குரு எடுத்துருங்க, அவருடைய உபதேசத்தை பார்த்தாலே சீட்டு நகைப்பா இருக்கு.
ம்.
ஐயா சிவபெருமான் சொன்னதே அவர் சொல்லலை, ஏதோ குத்து மதிப்பா சொல்றாரு.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்
மகர ஜோதிங்கிறது நெத்தி பொட்டுல இருக்கு. இவன் சபரிமலைக்கு ஓடுறேன் விழுந்துகிட்டு. மகர ஜோதி அங்க இருந்தா இல்ல.
அதெல்லாம் ஐயா அது பக்தி, நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் கூட சபரிமலை போயிருக்கேன், நீங்க கூட போயிருக்கீங்க, நம்ம நம்ம ரெண்டு பேரும் கூட போனோம். அப்புறம் சொல்றீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா அப்பா நமக்குள்ளதான் இருக்காரு.
ஆ.
இதை வந்து மெஞ்ஞான குருக்கள், அதாவது எப்படி சொல்ல, பெரிய பெரிய உபதேசிகள் எல்லாம் சொல்லணுங்க. அவங்க சொன்னாதான் மக்கள் ஏத்துக்குவாங்க.
ஆ.
அவங்களும் பாவம் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல, மடத்தை தான் கட்டுறாங்க, அவங்களும் எதுவும் பண்ற மாதிரியும் தெரியல.
நீங்கள் நானும் லுங்கி தான் கட்டிட்டு தான் ஏத்துக்க மாட்டாங்க.
சத்குரு சொல்லலாம், அவரு சொன்னா எல்லா மக்களும் ஏத்துக்குவாங்க. இன்னும் நிறைய சாமியார்கள் இருக்காங்க, நம்ம ஐயா இருக்காரு, நம்ம நித்யானந்த சாமி, அவரெல்லாம் சொல்லணுங்க.
ஆ. ம்.
அந்த பரமான பட்டணத்தை எடுத்து சொல்லணும். அப்பா சொல்றான், பரமான பட்டணத்தை தான் அவனுக்கு ஆத்ம சிந்தனை வரும். வெறும் உடல் சார்ந்த போதனை தான் போதிக்கிறாங்களே ஒழிய இந்த ஆத்ம போதனையை எந்த குருக்களும் போதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
எனக்கு அதுதாங்க கடுப்பா இருக்கு. அப்பன்னு சொல்ற மாதிரி இருங்க, மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் தாச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா.
ம்.
எல்லா உலகம் பதினாலு உலகத்துல இருக்க, சொர்க்கத்துல இருக்க உயிருக்கும் வந்து அடைக்கலம், நரகத்துக்கு போற உயிரும் அவனுக்கு உயிருக்கும் வந்து அடைக்கலம், வைகுண்டத்துல போற உயிருக்கும் வந்து அடைக்கலம், சிவ உலகத்துல இருக்கிற உயிருக்கும் அடைக்கலம், பூலோகத்துல இருக்க உயிருக்கும் வந்தா எல்லா உயிருக்கும் அவங்க தான் அடைக்கலம்.
ம்.
ஆத்ம சிந்தனை போதிக்கணுங்க ஐயா. இவங்க எல்லாம் பாருங்க, வெறும் உடல் சார்ந்த தேடலை மட்டும் தான் போதிக்கிறாங்களே ஒழிய ஆத்மாவை எடுத்து சொல்லணுங்க.
ம்.
மறுமை தான் நிரந்தரம், இம்மை ஒண்ணும் கிடையாது. ஐயப்பா எப்ப வேணாலும் முடிஞ்சிருங்க. அதான் எங்க அப்பன் சொன்னா, நொடிக்குள் முடிந்து விட்டு விடும், நொடிக்குள் முடிந்து விடும் இஞ்சைகள் இங்க இருக்கு நோகத்தை திருமணி சிவனே. ஒரு செகண்ட் தாங்க வாழ்க்கை முடிஞ்சு. எப்ப முடியும்னு சொல்ல முடியுமா? ஆயிரம் ரூபா மிக்சி, ரெண்டாயிரம் ரூபா போட்டு மிக்சி வாங்கினீங்கன்னா அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுப்பான்.
சொல்ல முடியாது.
உங்களுக்கு கேரண்டி இருக்கா? எனக்கு இருக்கா? யாருக்கு இருக்குங்க பூமியில? அப்போ இது நம்ம கர்மாவை தொலைக்க வந்த இடம். உடம்ப போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்பாவை தேடி. அதான் ஆத்ம தேடல் வேணுங்க.
ம்.
யாருங்க ஏத்துக்கிறா பாருங்க. இதெல்லாம் பெரிய பெரிய சாமியார்கள் சொன்னா ஏத்துக்குவாங்க, நம்ம சொன்னா ஏத்துவாங்களா? நம்ம யாரு?
நம்மளே ஏத்துக்க மாட்டாங்க.
துரும்பு. நம்ம சொன்னா இவங்க மக்கள் ஏத்துக்க போறாங்களா? அவங்க சத்குரு சொல்லணும், நித்யானந்த சாமி சொல்லணும், அப்படின்னு நிறைய துறவிகள் இருக்காங்க. நிறைய பேர் நல்லா பண்றாங்க, நல்லா பேசுறாங்க. அவங்க எல்லாம் எடுத்து சொல்லணுங்க அந்த ஆத்ம சிந்தனையை. ஆனா அடியார்கள் கூட்டத்துக்கு தேவையில்லை, பொதுமக்களுக்கு தான் சொல்லணும். சிவனடியார்கள் எல்லாமே தெரியும். அப்பா நம்ம அப்பா கிட்ட தான் போறோம்னு அடியார்களுக்கு தெரியும். நம்ம அடியார்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவங்க திருவாசகம் தேவாரம் திருவாசகம் முற்றத்தில் அழகா பண்றாங்க, அவங்களுக்கு தெரியும். பாமர மக்கள் நிறைய இருக்காங்க, ஆத்மாவை பத்தி தெரியலங்க.
ம்.
அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லணுங்க.
ம்.
இவங்கெல்லாம் சொன்னா நல்லா இருக்கும்.
எங்க சொல்றாங்க?
சும்மா வெறும் உடல் சார்ந்த வாழ்க்கைக்கு சாமியை கும்பிடு, மணி அடி, பத்தியை காட்டு, பூஜையை காட்டு, புனஸ்காரம் பண்ணு, பரிகாரம் பண்ணு. என்னையா போங்கய்யா, யார் யார் திருந்த போறாங்க? நம்ம திருந்துவோம் முதல்ல. அதனால கைலாசம் இங்க இல்லையா? அப்பா எங்க அப்பா எங்க இருக்கு?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
உண்மையான கைலாசம் அங்க இருக்கு. எங்க அப்பா அங்க இருக்கான்.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அகரம்னா இடது. அதனால திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் இடது, இடது கண்
சரி. ம். ம். சரி. ம்.
அகர.
சரி.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உகர, உ இடது பக்கம், வலது பக்கம்.
சரி. ம்.
மகர, ரெண்டு கண்ணுக்கு மத்தியில் இருக்கிறத மகரம். அங்க இருக்கக்கூடிய ஜோதியை பார்க்கறது மகர ஜோதி. அதுக்கப்புறம் உகார, ஓம்கார பிரணவாகார.
சரி. ம். ம். ம்.
ஓம்கார பிரணவம்னா என்ன அர்த்தம்? ஓம் எங்க இருக்கு?
ம்.
உச்சந்தல்ல இருக்கு.
சரி.
அங்கதான் பிரணவம் இருக்கு.
ம். ம்.
நம்ம சொன்ன ஏத்துக்க மாட்டாங்க.
ஐயா இங்க பாருங்க, அதெல்லாம் பாருங்க, நீங்க சொல்ற வருஷம் எல்லாம் ஏத்துக்க முடியாது. யாராலையும் மத்த அந்த நிலைக்கு போக முடியாது.
ம்.
சரணடைன் அப்பாவ. சரியை கிரியை யோகம் நான் ஞானம் என்ற சொல்லு தாண்டிய கலியாச்சே சிவனை. மனம் சித்தம் புத்தி அகங்காரம் நாலு மணிக்கு மௌனத்தில் இருந்துட்டு. மௌனம் எங்க இருக்கு? மௌனத்துலதான் அப்பாவை நீங்க காண முடியும்.
ஆமா.
மௌனத்துலதான் ஞானம் கிடைக்கும். சரியையிலையும் காண முடியாது, கிரியையிலும் மகர மகர நீங்க எந்த சக்கரத்தை போட்டாலும் அங்க ஒன்றும் கதை நடக்காது. களி எல்லாம் தாண்டிட்டான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால அப்பாவை அடையணும்னா அப்பாவோ அப்பாவுடைய அருள் வேணும்.
ம்.
அப்பா அப்பான்னு உருகணும். அப்பாவை தேட சும்மா அடைய முடியுமா? சாதாரண ஒரு நடி மலஞ்சலம் கழிக்கிற நடிகனை பாக்குற கடந்து உருகுறீங்க. இந்த உருகலை அங்க உருகுனீங்கன்னு வைங்க, அப்பவே அப்ப அப்பவே சிவன் அடைஞ்சிடலாம் நீங்க.
ஆமா, அங்கதான் உருகணும். மாயை எல்லாம் மறைஞ்சது இல்ல.
அதுல அதுல ஒரு துளி சரி விடுங்கய்யா, நம்ம இங்க பாருங்க, மக்கள் அறியாமை சொன்னாலும் புரியாது இந்த மக்களுக்கு.
ம் ம்
உண்மையை சொன்னா ஏத்துக்க மாட்டான். கருங்காலி மாலையை போட் புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா சொல்ற சாதாரண லுங்கிய கட்டிட்டு டிஷர்ட் போட்டு இருக்கிறதுனால என்னமோ கிரிக்கெட் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பட்டம் போட்டுக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி தங்கத்துல உத்திராட்சம் போட்டுக்கிட்டு
அதான் நம்புவாங்க ஐயா மக்கள். பிச்சைக்காரனா நம்ப மாட்டாங்க. அதனால இந்த பிச்சைக்காரன் சொல்றது புரியாது.
புரியாது.
அதே எங்க அப்பன் சொல்லிட்டான்ல, நந்தன் நான் என்பான், நாரணர்கோன் ராமன் என்பான், முன் உதித்த சுவாமி கேட்க பின் உதித்து வந்தேன் என்பான், கடலில் இருப்பேன் என்பான், கடலில் நடப்பேன் என்பான். இவனுங்களை தான் நம்புவான். இப்படி எல்லாம் பொய் சொல்லுவான்.
ம்
நான் தான் நாராயணனுடைய அவதாரம், நான் தான் சிவனுடைய அவதாரம் சொல்றவங்கள தான் நம்புவான்னு சொல்லி எம்பெருமா எங்க அப்பனே சொல்லிட்டான். கலியுகத்துல அவங்கள தான் நம்புவான்டா. அப்பா வந்து எப்படி வருவான்?
ம்
எங்க அப்பா எல்லாத்தையும் பார்க்க எப்படி வருவானா? வருவோம் நாம் இறப்பன் பரப்பனென.
சாதாரண பிச்சைக்காரனா வருவேன்,
இறப்பனை இறப்பனை கை கொண்டார் இணையத்தார் மாமுனியே, பரப்பனை கை கொண்டார் பரமியத்தார் மாமுனியங்க. அவங்க வீட்டு வாசலுக்கு பிச்சைக்காரன் கோலத்துல பிச்சை வாங்க வருவானா?
பிச்சைக்காரனா வருவாரு, அதான் உண்மை.
யாசக யாசகம் வாங்குற கோலத்துல உங்களை சோதிக்க உங்க வீட்டுக்கு வருவானா? சாமியே வருவானா?
ஆமா உண்மை.
அதை நம்ப மாட்டான். அவனை அடிச்சு துரத்துவான், போடா சீ அப்படிம்பா. அங்க வந்திருக்காரு சிவபெருமா வந்திருப்பான் சோதிக்க இவனை.
ஆ
பிச்சைக்காரன் கோலத்துல வரும், அவனை நம்ப மாட்டான். அதான் சாமி சொன்னாரு, இறப்ப வடிவாய் வருவேன், பிச்சைக்காரன் கோலத்துல வருவேன். அப்புறம் பரப்பனை கை கொண்டார் பரமியத்தார் மாமுனியன்னா வீடு வாசல் இருக்காரு, அங்கங்க பிச்சை வாங்கி சாப்பிட்டு ரோட்டோரம் படுத்திருப்பாங்க மரத்தோரம்.
ம்
அவனை வணங்குனா, அவ- அவர்களை வணங்குனா பரமசிவனாகி என்னை வணங்குவதற்கு சமம் பிள்ளைகளே அப்படிங்கிறாரு.
ம் ம்.
நம்ம ஆளுங்க யாரை வணங்குவான்? பெரிய பெரிய சாமியார்களை தான் வணங்குவான். சரி விடுங்க, நமக்கு எதுக்கு இறப்பு? நான் முடிவா அதான் சொல்றேன், இறப்போர் பகவானே சொல்றேன், எங்க அப்பன் சொல்றா பாருங்க, இறப்போரின் முகம் பார்த்து ஈவதுவே நன்றாகும், பரப்போரை கை சேர்த்து பணிவதுவே நன்றாகும். சிவபெருமான் சொல்றான், இறப்போர்னா சாவரமே கிடையாது. தமிழ்ல இறப்பவர்களை இறப்போர் என்றால் பிச்சை எடுத்து உண்பவர்கள், இறந்து குடித்தல்னு சொல்லுவாங்க.
சரி.
அவங்கள வணங்கினா என்ன வணங்குறதுக்கு சமம்? பரப்போரை. பரப்போர்னா வீடு வாசல் இல்லாம பிச்சை எடுத்து அங்கங்க ரோட்டோரம் சாப்பிட்டு படுத்திருப்பாங்க. அவங்கள வணங்கினா பரமசிவனாகி என்னை வணங்குவதற்கு சமம்பாங்க.
ம் ஆ
அவங்க எல்லாம் யார் யார் நம்புறாங்க? நல்லா ஜவ்வாது மறிக்கொழுந்து செண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே உங்க சின்முத்திரை காட்டி இறைவன் மாதிரி ஆசனம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணா நம்புறீங்க. அட போங்கய்யா, இதாய்யா களி.
ஐயா நான்லாம் நம்ப மாட்டேன், நான்லாம் கரெக்டா இருக்கேன்.
நான்லாம் யார், நான் எங்க அப்பா சிவனை தவிர நான் யாரையும் கும்பிட கும்பிடவே மாட்டேன். நான் யாரையும் யா- எந்த குருவையும் நான் ஏத்துக்கவும் எனக்கு அந்த மனசு பக்கம் வரலையா. அப்பாதான் குரு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
யாரு குரு? இந்த மனிதர்கள் யாரு குரு? மூல குரு சிவ சிவா, ஆதி குரு சிவ சிவா, சன்னியாசி குரு சிவ சிவா. யாரு? மூல குரு சிவ சிவா, ஆதி குரு அவன் தான் சிவ சிவ சிவான் தான் குரு. அவனோட நமக்கு குரு வேணுமாங்க? சொல்லுங்க.
சிவ சிவபுராணத்துல வருது, குருமணியே குருமணி தன் தாள் வாழ்க.
ஏங்க அப்பா தாங்க குரு. அன்னம் நீ குடிக்கிற உம் அப்புறம் அவன் தாங்க குரு.
குருவா இருக்கக்கூடிய மணி
மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கங்க.
இருக்கக்கூடிய சிவன் தன் தாள் வாழ்க.
ம் அதுதான் சரியா வைக்க சரிப்பா.
மனிதன் பாக்கியத்தை நம்மள திருப்பி போட்டான்.
ம்.
குரு மனிதன் எவ்வளவு கூலியா இருப்பான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன் உலக உலகத்துக்கு குரு அவன் தாங்க.
குரு மணி, குருவுக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடிய மணி அவன் தன் தாழ் வாழ்கன்னா.
எல் ஏன் எல்லாம் அவன் தான். நீ கருப்புசாமியை கும்பிட்டாலும் அவன் தான் வரப்போறான், நீ பிள்ளையார கும்பிட்டாலும் அவன் தான், முருகனை கும்பிட்டாலும் அவன் தான், எல்லாம் நான் தான்ட்டான்.
ஆமா.
சாமி சொல்றான், அவரவர் நினைக்கின்ற நினைப்புக்கு தக்கதாக இருந்து விளையாடுகிறேங்க. உன் மனசுல நீ ராமனா வணங்கினா ராமனா இருக்கான், முருகனா வணங்கினா முருகன், கருப்பசாமினா கருப்பசாமி, மாரியம்மனா மாரி, காளினா காளி, எல்லாம் வந்தான்.
ம் ம்
இருபத்தி மூன்று தெய்வம் ஈசன் எங்கும் வடிவானேன், இரு மூன்று தனியூகம் ஈடளித்த மாயனப்பாங்க. எல்லாம் நான் தான் பிள்ளைங்க பிள்ளைகளைங்க.
ம்
சரி, இது வந்து பெரிய பெரிய குருமார்கள் சொல்லி இந்த ஆத்ம சிந்தனை போதிக்கணும்னு என்னுடைய விருப்பம்.
ஏங்க பகவத் அவ்வளவுதாங்க.
ஏன்னா ஜக்கி வாசுதேவ் சொன்னான்னா சொல்லணுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அந்த இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி போற நிறைய பக்தர்கள் இருக்காங்க.
இருங்க, பகவத் பகவத்கீதையுடைய சுருக்கமே இவ்வளவுதான்.
அவங்களாம் அவங்க சொன்னா எடுபடுங்க. நமசிவாய்.
நீ கல்லு நினைச்சா கல்லு, மண்ணு நினைச்சா மண்ணு, கருப்பு கருப்புசாமி, பேச்சேத்தானா பேச்சேத்தா, காளியாத்தானா காளியாத்தா, நீ என்ன வேணாலும் பண்ணு.
சரியா, நன்றியா. எல்லாம் வந்தா ம் கண்டிப்பாயா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம்.
உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.